ஹாய் ஹலோ மக்களை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நான் உங்கள் கோரேசு. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா
AL SHAHEED PARK, ரொம்ப பெரிய பார்க்கு. பாத்ரூம் வசதியாக உண்டு. அருமையாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இருக்கிறதெல்லாம் இடம் இருக்குது உட்காரதுக்கு. AL SHAHEED PARK இது. நீ இதை பார்த்துட்ருக்கிறது என்னென்னா, குட்டி சிட்டியை தான் சிம்பிளாக அந்த அல் சயீது பார்க்கில் வச்சுருக்காங்க. இது வந்து சிட்டியில் வந்து அந்த டவரு, இதுதான் டவரை சிம்பிளாக எடுத்து பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? கூம்பு மாரி இருக்குல்ல, அதான் குவைத்து டவரு.
பார்த்துட்ருக்கிறது சையது பார்க்கில் ஒரு பகுதி தான் இது. ஓகேவா?
இது பழைய காலத்து அவங்க வாழ்ந்த இடம் மாரி செஞ்சு வச்சுருக்காங்க. எஸ்கலேட்டர்லாம் உண்டு. B1 B2 parking, எல்லாம் பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக B1 B2 பூரா பார்க்கிங் சேம். இது எவ்வளோ?